Third raid. Third raid.
Touch பண்ணி தான் அவரு. சொல்லதான் இது பண்ணாங்க. அம்பேரே ஓர நிற்கிறாரு, அம்பேர் தான் நிற்கிறாங்க.
செல்லம்பட்டு ஒன்பது, காரை ஒன்று.
Half time over.
Chellampattu ஒன்பது, காரை.
Third raid, do or die. Chellampattu பதினொன்னு, காரை நாலு. அத்த டீம் ரெடியா வாங்கப்பா. ஆர்எஸ்என் குடியாத்தம், கோயிலம் கடல்புறா.
Last five minutes. இந்த ஆட்டம் முடிய கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி அஞ்சு நிமிடம்.
செல்லம்பட்டு பதிமூன்று, காரை நான்கு. Last four minutes. இந்த ஆட்டம் முடிய கடைசி நான்கே நிமிடம். Raider out.
கடைசி நான்கு நிமிடம். ஆர்எஸ்என் குடியாத்தம்.
Third Do or die. புள்ளியை எடுப்பாரா?
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். ஆர் எஸ் என் குடியாத்தம், குயிலம் கடல்புறா. ரெடியா இருங்கப்பா, முடிய போகுது மேட்ச். ரெடியா வந்துருங்க. ஏய் பெண்ட, உள்ள போடாத, வெளி போடுற. உங்க ஜேபி கம்முன்னு சும்மா.
One point Karai.
கடைசி இரண்டே நிமிடம்.
நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம்.
Last two minutes.
கடைசி இரண்டு நிமிடம், உள்ள வந்துருங்கப்பா. ஆர் எஸ் என் குடியாத்தம், குயிலம் ஆடுகளத்துக்கு வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது.
All out. இதனை தடுத்து ஆட வேண்டிய கூடிய அணி ஆர் எஸ் என் குடியாத்தம், குயிலம் கடல்புறா. மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டில் இருக்கணும்பா. அண்ணே விஷ்ணு அண்ணே, அங்கிருந்து ஏந்திருங்கண்ணே.
பெண்டே வாரா டேய், ஏனே கால் பெண்டா டேய் உனக்கு டேய்.
லாஸ்ட் ஒன் மினிட். இந்த ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம்.
மேட்ச் முடிஞ்சிச்சுப்பா. ஆர் எஸ் என் குடியாத்தம்,
குயிலம்.
குயிலம் வாங்கப்பா. குயிலம் நண்பர்கள் டக்குன்னு வாங்க. முனிவர் முத்து.
மேட்ச் முடிஞ்சிச்சுப்பா, உள்ள வாங்கப்பா. குயிலம் கடல்புறா. காரை அடவு கப் வாங்கிட்டு போயிருந்தா.